புதிய உறவுகளே வருக வருக. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. இருக்கிறத சாப்பிட்றீங்களா? வேணுமா? என்ன வேணுமா? நீங்கள் கையில் வாங்கினா பயப்படுறீங்கள? கையில் பழகுறீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. மெதுவாக சாப்பிடுங்கம்மா, குத்தாதீங்கம்மா, வலிக்குதுல்ல. வெயிட் பண்ணுங்க, இவங்க சாப்பிட்டோன்னே அப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிட வரீங்களா? வாங்க வாங்க சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க. வாங்க வாங்க வாங்கம்மா. இந்தாங்க சாப்பிடுங்க. பயப்படக்கூடாது, வாங்க. சரி, நான் இங்கே வைக்கட்டுமா? வந்து சாப்பிடுங்க. வாங்க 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 சாப்பிடுங்க. வாங்க வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க வாங்க.